ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் தாங்க உங்கள் கிராமத்து பொண்ணு பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் கிராமத்தில் வந்து தோட்டத்தில் விளைஞ்ச தக்காளி ஃப்ரெஷ்ஷாக பொறிச்சிட்டு வந்திருக்காங்க. வாங்க பார்க்கலாம். வாங்க, இங்கே பாருங்க, காய் அன்னைக்கு கொண்டாந்தப்பல தான் கொண்டாந்துருக்குறீங்க.
உள்ளே பழமா இருக்கு.
உள்ள பழமாக இருக்கா?
ஆ
இங்கே பாருங்க, இது வந்து நாட்டுப்பழம் இப்படித்தான் இருக்குது. பாருங்க, இது எல்லாமே நாட்டுப்பழம், நல்லா புளிப்பாக இருக்குது. அன்னைக்கு வாங்கினா, அன்னைக்கு 2 கிலோ பக்கமாக வாங்கினா அதுவே இன்னும் வச்சிருக்கிறோம், நல்லா இருக்குது.
ம் ஆ
நீ எடுக்கிறியால?
ம் ஆமாம்.
சின்னாத்த வாங்குறேன்னுச்சு. ஆத்தா வர சொல்லி தக்காளி வேண்டாந்துருக்குறாங்க. இங்க சின்னாத்தாவ
இங்கே தள்ளுங்க.
இங்க பாருங்க, நாட்டு தக்காளி செமையா இருக்குங்க, பச்சை பசேர்னு. இங்க வரு, இங்க காட்டு தக்காளியை. என்னம்மா நீயே பழமா பூரா பொரிச்சு எடுத்துக்கிட்டீங்கன்னா அப்புறம் நாங்க என்ன பண்றது?
கலந்து தரக்குங்க. ஏன்னா அப்புறம் அது பூரா காய் மின்றுவாங்க.
ஒன்று எடுத்துக்கிறேன், ஒன்று சாப்பிட்றதுக்கு எடுத்துக்கிறேங்க.
சாப்பிட்டு எடுத்துக்கங்க. தள்ளிக்கிட்டுமா?
வீடியோக்கு தெரிவிங்க நீங்க அப்படியே. அந்த அக்கா பேக் சைடு கூட. நான் வந்து தக்காளி 2 நாளைக்கு முன்னாடியே கொண்டாந்தாங்கங்க. அப்பயே நான் 2-3 கிலோ கல் வேணுங்களா?
கல்
அந்தாங்க கல். ஓ ஆ
அப்புறம் என்ன நிமிஷதாங்க.
உங்க அம்மா கேக்குறாங்க. ஆ ஒரு கிலோ இருக்குங்க.
ஆ இருமா.
3.
சரி
இன்னும் இருக்கு பாருங்க.
நான் பீக்கிங்க எடுக்கிறேங்க. தக்காளி வந்து சித்தி அன்னைக்கு வாங்க. என்னம்மா எங்கள் வீட்டில் போய் ஆளைய கேட்க மும்பாட்டுக்கு பாத்திரத்தை எடுத்துட்டு வர்ற?
நான் கூட பயம்.
ஏம்மா ஒரு உதவி கூட செய்ய மாட்டீங்களா?
ஒரு பாத்திரம் கேட்கறது எம்ம வீட்டில் எடுக்கிறது நீ கேட்கறதா இல்லையாம்மா?
ஏம்மா ஒரு உதவி செய்யுங்களேன்.
உதவி செய்யற இல்லைன்னு சொல்லல, ஒரு பர்மிஷன் ஒன்றுட்டு ஒரு டிசிப்ளின் வேணாமா?
போங்களா?
இன்னொரு கிலோ எடு. இந்த தக்காளி எல்லாம் கிடைக்காது, போனா வராது, பொழுது விழுந்தா கிடைக்காது. எடுக்கு அவக்கணும்.
எடுங்க. சனிக்கிழமை கொண்டு வரேன் நான். சந்தனிக்கு கொண்டு வரேன்.
ஆ இங்கே எடுத்து சாக்கு
ஏதாவது சாக்கு தட்டி கொட்டி விட்டு
சாக்கு கொண்டாட்டுமா?
வேணுங்களா?
கொட்டி விட்டு எடுக்கிறதுக்கு
இருங்க, நான் ஏதாவது இருக்குங்கன்னு பார்க்குறேன்.
ஏதாவது தட்டியா
வண்டி வரும். ஓட்ட பழமா ஒன்றும் இருக்காது.
ம் இல்லை பசையேர்னு இருக்குங்க எல்லாம்.
அதெல்லாம் பூரா நான் கழிச்சு எடுத்துட்டு வந்துட்டேன்.
அது 2 நாள் அன்னைக்கு எடுத்துட்டு போனதெல்லாம் பழுத்துருச்சுங்க, எல்லாமே பழுத்துருச்சு.
பழுத்துருங்க, அதெல்லாம் பழுத்துறேன்.
எடுமா, எடு எடு. 1 கிலோ போதும் எனக்கு. நீ எடுத்து வந்து எடுத்துக்க. 1 கிலோ
சரி,
இங்கே பாருங்க, நாட்டு பழமெல்லாம் இப்போ கிடைக்கவே மாட்டேங்குது.
பேசாக்கில் ஏறுவாப்பா.
இந்த மாதிரி தோட்டத்தில் தான் கிடைக்குது நாட்டு பழம். பாருங்க, அவ்வளோ புளிப்பாக இருக்குங்க.
வைக்கணுமா?
வைங்க வைங்க.
நல்லா தக்காளி பெரும் பெரும் பழமாக இருக்குது பாருங்க.
ம்
சீக்கிரம் அம்மாட்ட கேட்டு வா.
ஆமாம்.
தக்காளி கொண்டாந்துருக்குறாங்க, வேணுமான்னு கேட்டு வா.
மாட்டி இருக்குக்கா. இதை எடுத்து விடுப்பா.
ஆமாம், இதை எடுத்துடுங்க.
நின்று எடுங்க நேரம்.
எப்பவுமே இந்நேரம் வந்தீங்கன்னா நாங்களாம் இங்கே தான் இருப்போம்.
பமினி வைக்கிட்டா போட்டுருமா அதில்
உங்களுக்கு தானே சொல்லுங்க, வாங்கி அனுப்பிவிட்றேன்.
போதுமாடா?
போதுமா?
நம்ம பாட்டில் சேர்த்து வந்து.
பாருங்க, தக்காளி அப்படியே ஆப்பிள் மாதிரி எப்படி இருக்குன்னு பாருங்க, பள பளன்னு.
பக்காத கம்முன்னு இருக்கும்.
இதெல்லாம் கிராமத்து சைடு தாங்க இப்படி தக்காளி எல்லாம் கிடைக்கும்.
போயிருமா? நீ என்னங்க இருந்தாலும் சரி.
தூக்கி போமா?
தூக்கிட்டு போங்க. 5000 ரூபா கொடுத்துட்டு.
எங்களுக்கு அம்புட்டுல வேண்டாம். ஓய் ஓய் ஓய். போட்டு கொண்டு வரப்பட்டாம இழுத்துட்டு வந்தது.
பாவம்.
வண்டி நான் வாங்கி எடுக்கலையா?
இதை எடுத்து விடு. ரெண்டு திரேசு இழுத்து விட்டு வைமா.
நல்லா இருக்கா?
எடை போடுறதுக்கு முன்னாடி பாவம் அதை பார்த்துக்கோங்க.
ஆ ஆ
என்னோட திங்கிறது முடியல.
இழுத்து காய் எடு.
பாய்.
ஒன்று எடு. ஆ.
போட்டுரு, தள்ளி போட்டு.